கைப்பாலே அப்படியே உள்ளே இறங்கு. பார்த்துட்டு இந்த குட்டியம்மா பாரு, குட்டியம்மா தலைமை அமைச்சர் பதவியில் ரெடியாக இருக்கா. இறங்க நேரம் உள்ளே போங்கடா போடா. எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஆரம்பிப்போமா? மொத்தி கத்தி போகிற போகிற சின்ன குதிரை ஐயா ஐயா முன்னாடி ஓடுறாங்க. எத்துக்கு போங்க போங்க, அங்கே வண்டி வண்டியாக இருக்கும், போய் தின்னுங்க, ஒன்றுமே இருக்காது. ரோலக்ஸே நீ ரெட்டை சொல்லி தான் கடைசி, ரெண்டு பேரும் தனியாக குடிச்சிட்டு நடக்க மாட்டே போகிறீங்க. ஓடுங்க அப்படின்னா வேகமாக ஓடுங்க. எத்தனை விட்டு கடிச்சுதா விட்டு எப்படி கிடைக்கும்? இங்கே கிடைக்காது, நான் தட்டி விட்டாதான். வா வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா, இப்படி தட்டுனா வந்துடுவாங்க. வாடா வாடா வா, ஓடி ஓடி வரேன் வரேன் வேகமாக ஓடி வா. நேற்று மாதிரியே அந்த புதற்குள்ளே கொஞ்ச நேரம் விட்டு போவான். சந்திட்டை கடிக்கிட்டோம், கடிச்சா கொஞ்சம் காவராக நம்போம். மைக்கேலு நீ தான் கடைசியாக குட்டியம்மா வந்தாலும் தெரியலையே. வா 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 வா, ஓடியா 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 ஓடியா. ஏய் இதுக்குள்ளே தின்னுங்க, கொஞ்ச நேரம் திண்டு போங்க. பாருங்க பாரு பாரு, ஓட்டத்தை பாரு. கொம்பரி கணக்கா கேள்வி தாய் கிழவி எப்படி ஓடிக்கு இருக்கவர். போய் செந்தட்டி திங்க போ, அங்கிட்டு போயிடாத. அங்கிட்டு தான் போகிறேன், செந்தட்டி தான் போகிறான். முடியா பெரிய குதிரை வா. யாரும் அங்கிட்டு நண்டு இருக்காளா, நண்டு கூட நல்லா தின்ட்டு வருவா. முடியா வாங்க பாரு, நல்லா இன்னைக்கு கொஞ்சம் மேலே ஏட்டில் ஏறிட்டாங்க, பார்த்தாங்க குதிச்சிட்டாங்க மலிச்சு மலிச்சு. முடியா சின்ன குதிரை பெரிய குதிரை. கைப்பால வேற பார்க்கணும் தரக்காலா. நான் கூட அங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. தின்றா அங்கிட்டு ஓடாமல் இருக்கா. உம்ஜே நீ என்ன போலையா? ஆ உனக்கு இப்போ செந்தட்டி பிடிக்கலையா? பாரு மண்டை உமச்சி மகனே, உமிச்சிக்கு ரெண்டாவது மகனே, ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை மகனே. மகனே என்ன எங்கே திண்டு என்ன காஞ்ச பிள்ளை திண்டு இருக்காடா பாவி பயவுல. மைக்கேல் மைக்கேல் மேலே ஏறி பலூன் எப்படி ஏறி இருக்கா? சின்ன வளர்ச்சி கருவாச்செல்லாம் பாரு எப்படி ஏறுறா. நீ என்ன போக மாட்டேற, திங்கவே மாட்டேன்ற. என்ன பார்த்தாருங்க, நீ என்ன இங்கேயே நின்ட்டியா? போலையா நின்று? ஓ எனக்கு நெத்தெல்லாம் கிடையாது. கருவாச்சே நான் ஒரு வாட்டம் முடிச்சா. நேற்று கூட அவ்வளோ தின்னல, இன்னைக்கு தான் நல்லா தின்றாங்க. நல்லா இன்னைக்கு கொஞ்சம் செந்தட்டியா இப்போ உள்ள பாதையை பிடிச்சிட்டாங்க, பாதையை பிடிச்சா தின்றுவாங்க. வேறு எந்த ஆடு மாடு வரலங்க. நம்மளே ஒரு வாரம் காலையில் காலை டெய்லி விட்டா போதும். என்ன வைவாங்க தான் அந்த பக்கம் இருக்கவங்க. ஏய் கச்சா ஸ்கைஃபாலு இந்த போகிறேன் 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 வரே. ஏ சொல்லிக்கிட்டே இருக்கல, ஒரு கிளம்பிக்கிட்டே இருக்க நீ வாட்டுக்க. எங்கே போகிறோம்? திரும்ப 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 ஏன் திரும்ப கச்சா. என்ன ரெட்டை சொல்லி கடிச்சு பழகிட்டியா? செந்துட்டியா கடிச்சு பழகிட்டியா? அருகே கடிக்கிறியா? இது ஒன்று அது ஒன்று கடிக்கிறியா? அரிக்குதா? சரி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு சொறீரா. அப்படியா அங்கிட்டு திண்டவங்க அப்படியே நேரம் அங்கிட்டு வாங்க, இதில் வந்து தின்னுங்க. என்ன சின்ன குதிரை முதல்ல வர மாட்டேன், இப்போல்லாம் அப்படியே நெத்து நெத்து நாளைக்கு எட்டு சொல்லி ரோலக்ஸே இல்லைடா நெத்து இன்னும் வளரணும்டா இந்த மரம். நேற்றுன்னு சொன்னேன் அங்கே பாரு, பாரு கையை கடிக்கிறான் பாரு. இந்த பெரிய குதிரை அங்கே பாரு, திருசாவை பாரு இப்படி கடிச்சிக்கிருக்கா பாரு. ஒருத்திலா செந்தட்டியா போட்டு. குட்டியம்மா நேற்று மாதிரி நான் கத்த விட மாட்டேன்ல. நேற்று போய் ஒரு மணி நேரம் வேற ஆட்டு கூட போய் கத்தி கிடந்தா. இவளும் கத்தி நானும் கத்தி அலைஞ்சு நிம்மதியா சாப்பிட மாட்டேட்டா. நீ ஏன் கரெக்டாக இரு. ஆனால் அந்த தெனா விட்டு ஊமிச்சு இருக்காளே, இருக்கிற அளவுக்கு நல்லா கெடுத்து விட்டா. மேய்ஞ்சதப்பெல்லாம் நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. யார் ரொம்ப வெளியே வராங்க. என்ன எத்தனை நெத்து கொடுக்க உங்களுக்கு? நெத்து அவ்வளோதான் இல்லை, காலியாக போச்சு காலியாக போச்சு காலியாக போச்சு. ஊர் நிலே தனியாக குடிச்சிட்டாங்க, பரவாயில்ல. வந்தாங்க மேய்ஞ்சாங்க தனியாக குடிச்சிட்டாங்க. நீ எங்கிட்டும் போய் சுத்த விடலாம். கிளம்பலாமா? குட்டியம்மா குட்டியம்மா வாடி, இன்னைக்கு கடைசியில் தாண்டி. அங்கே ஒருத்தனை பாருங்க தண்ணிக்குள்ளே என்ன பண்ணிக்கிருக்காண்டு. சூர்யா வாடா போடா, தண்ணிக்குள்ளே போய் நெத்து தின்னுக்கிறியா? தண்ணிக்குள்ளே போய் இறங்கிருக்கான். அவங்க வெளியே வர மாட்டாங்க. எனக்கு கல் எடுத்து எரிஞ்சா அங்கேருந்து போகாது, நல்ல கல் இல்லையே, இல்லை வெளியே வருவாங்க.
வா நட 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 ஓடியா ஓடியா நண்டே நெத்தி போட்டே. இங்கே அங்கே அங்கவே சங்கவே ஓடியா வா வா எல்லோரும் ஓடியா வாங்க. வந்துட்டாங்களான்னு தெரியல, ஒவ்வொன்றா போனால் தான் வருவாங்க. ரிக்கி ரிக்கி வேகமா போறியாடா? கரெக்டாக பார்த்து தெரியுமா? வேகமா போறியா? வச்சு நீ நின்று போ, முட்டுறாங்க ஒரு நின்று போ, அவங்கெல்லாம் வரணும். வந்துட்டாங்களா? ஒத்து ஒத்து நாய் வருதாடா, அத்து ஓடி ஓடி ஓடியா. ஏண்டா இதெல்லாம் கொழுப்பு இல்லையாடா? ஊர்னிக்குள்ளே எம்புடு தண்ணி இருந்துச்சு ஒரு ஆள் மட்டத்தில். இதெல்லாம் இந்த தண்ணி எல்லாம் உப்பு வரைக்கும் போல டேஸ்ட்டு. அதை குடிங்க குடிங்க. ஆனால் களியில் என்ன குடிச்சிருந்தாங்க ஒரு வாரமாக களியாமல் திட்டுறாங்க. ஓய் இங்கே பாரு, மரம் மரத்துக்கு தான் ஓடுறாங்க, ஒன்றும் இல்லை. திருசா அப்படி இப்படி தள்ளி விடுவா. அத்தே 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 ஓட்டத்தை பாரு, உசேன் போல்ட்டு கணக்கா எப்படி ஓடிக்கிருக்க. வா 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 வாங்க முடியா வா. சின்ன பெரிய குதிரை, ஒரு சின்ன குதிரையோட பாரு, குதிரையோட தவி தவி போகிறேன், ஓடுறாண்டி தவி தவி போகிறேன். இரண்டை சொல்லி காதாண்டி இருக்கு. எல்லாம் நடந்து முன்னாடி போ. இங்கே நல்லா ரெண்டாவது மலைக்கு அரிசி குழு நல்லா வளர்ந்துச்சுங்க. இந்த தின்றியாம நல்லா செந்துட்டி இங்கே செந்துட்டி தின்றியாப்பா, அந்த சைடு தின்ன மாட்டேன்றியா. சின்ன வளர்ச்சி பாருங்க. ஐ காய்ச்சோ ஐயோ பெரிய ஐ ஐயோ ஐயோ புரியாம மொழி பேசுகிறோம்டா குத்து பாப்பா. ஐயோ காய்ச்சா ஐயோ பார்க்குறா அவர். நான் பெரிய குதிரை சின்ன குதிரை ரெண்டு பேரும் நெத்து நெத்து இருக்கீங்க. சின்ன வெள்ளசி என்ன அசையாம பார்க்குறடி. சின்ன பிள்ளை வெள்ளை வெள்ளை அழகாக இருந்தா இப்போ மாறிட்டான். இங்கிட்ட இருக்காரு கருவச்சி. கருவச்சிலாம் ஓட்ட முடிப்பா சின்ன பிள்ளை வா கைப்பால் கூட திருவா. இப்போல்லாம் மறந்துட்டான். ஆவட்டே இங்கே வர்றி செந்தட்டி கோடி எப்படி படர்ந்துருக்கோர்றி. தம்பியா கையை அரிக்குது, கையை நல்லா அரிக்குது. இந்தா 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 அவ்வளோதான் இழுத்துட்டேன். இல்லை இல்லை இழுத்து வா தின்னு. இந்தா தின்னுங்க. வச்சு திருசா தின்றா, கையெல்லாம் அரிக்குது. தின்னு தெனா விட்டு நல்லா கொடி. கையா கை நல்லா அரிக்குதுங்க, பவராக இருக்குது. செந்தட்டி ஒன்று நல்லா பவராக இருக்குது. எப்படி வாயில் கடிக்கிறீங்க? இந்தா உன் கையை அவன் மேலே தடவி விட்றேன், எனக்கு அரிக்குது. தின்னுங்கடா தின்னுங்கடா, உங்களுக்காக எவ்வளோ பெரிய கொடியில் இழுத்து போட்டிருக்கேன். மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து போட்டாச்சு. தின்னுங்க நல்லா இலைய தின்னுங்க. ஓடியா வா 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 ஓடியா ஓடியா இன்னும் கொஞ்சம் இழுத்து போடுறேன். இந்த இந்த பக்கம் பாதி இருக்குது, வர மாட்டேங்குது. நானும் இழுத்து இழுத்து பார்க்குறேன், சின்னதாகத்தே இருக்குது. இந்த பக்கம் பெரிய கொடி, அவ்வளோதான். அதெல்லாம் இழுத்தாச்சு. அது வரைக்கும் வருது. ஓடியா இந்தா இந்தா இதோ இழுத்தாச்சு. எடுத்துக்க. ஓடியா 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 விழுந்துச்சு. இந்தா பெரிய கொடி, இந்தா தின்னுக்க, நீளம் போடு. இந்தா தின்னு தின்னு, சண்டை விடாமல் தின்னு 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 தின்னு. வா வா. இருக்கிற கொடியெல்லாம் பாதி உருப்படியாக பாதி மூட்டை அங்கிட்டு கிடக்கு. அது சாயந்தரம் உங்களை வாடி போயிடும். அது முடிஞ்ச அளவுக்கு இழுத்து போட்டுடணும். இழுத்து போட்டு தின்னுடுவோம். இல்லாட்டி சாயந்தரம் வந்து கூட தின்ன விடணும். தின்னுக்க இலைய கொஞ்சமாக நல்லா தின்னுங்க, நல்லா பெரிய இலை. இன்றைக்கி இங்கேயே பன்னெண்டரை ஆகி போச்சு. இன்னும் கம்மாய்க்கு தண்ணியை கூட தண்டலை அந்த ஓ ஓடையை. அதுக்கப்புறம் அங்கிட்டு போய் விடணும். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ மேய்ஞ்சிட்டாங்க, தண்ணி குடிச்சாங்க. அதிசயம் தான். போய் நான் போய் கரா பக்கம் விட்டு அங்கிட்டு கொஞ்சம் தின்ட்டு தண்ணி குடிப்பாங்க. வேறு எங்கிட்ட அலைய விட வேணாம், நேராக அங்கேயே கொண்டு போவோம். விக்கி பாண்டி தண்ணி வற்றி போச்சுடா, அங்கே ஒன்றும் இல்லைடா, தண்ணி மண்டி தின்றுடா, வேணாம்டா. அதில் அங்கிட்டு போய் குடிக்கலாம், நல்லாயிருக்கு. ரோலக்ஸே கேட்க மாட்டேன் நீயே. வா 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 ஓடியா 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 வாங்க போவோம். ரெட்டை சொல்லி எங்கே வர? தண்ணி இல்லாத அங்கிட்டலாம் தண்ணியே இல்லை, பார்த்தா தெரியலையா.
கண்ணு தெரியல உனக்கு, வீசா போச்சு. வா வா, ஒரு பக்கமாக போங்க. தண்ணி இந்த பக்கம் இந்த பக்கம் தான் ஈரம், இங்கிட்டு ஈரம் இல்லை. நட நடா ஓடியா ஓடியா ரெட்டை சொல்லி யாரு சின்ன அங்கவையா ஓடி வா, ரெட்டை சொல்லி ஓடி போயிட்டாடா. குடிச்சு வா குட்டியம்மா, வா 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 வா. அவ்வளோதாண்டி ஈரம், ஈரம் காஞ்சிரும். இன்னும் ரெண்டு நாள் நல்லா காஞ்சி போவோம். அதுக்கப்புறம் ஓட்டம் பிடிச்சி ஓடு வாங்கி நல்லா ஓடியா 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 வா வா வா. எங்கிட்ட ஏறி வர்ற நீ? என்ன பாலம் கட்டிருக்கியா? பூச்சை பூச்சி ஓடியா ஓடியா பூச்சை வேமா ஓடியா. நீ இதில் வரையா? ஏய் நடக்க மாட்டா, நீ நடக்க மாட்டா. அத்தை நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், வரிசையாரா போச்சுடி. நாளைக்கு சேத்து பண்ண வரப்போகுது, சேத்து பண்ண வரப்போகுது போ. அவ பார்க்குற அவர், ஏய் வேணாண்டி வராதுடி சொன்னா கேளு, வராதா வேணாம் வேணான்டா கேட்க மாட்டா. வர வர்ற வர்ற அத்தையே விழுந்தா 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 விழுந்தா. இருக்கிற அப்படி சண்டை போட்டு இடிச்சுக்கு வரீங்க? ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கு வர எல்லாம் சின்ன குட்டியை போட்டு முட்டுதல. வருவாச்சே வா வா பார்த்து வா. கடைசியில் யாரா அங்கே ரெட்டு சொல்லியா காண மாட்டேன் வரலாம் அந்த வரா. இந்தரா எப்படி சந்துட்டி வாங்கடா, எவனோ பார்க்குறாங்களா பாவையில் மதிக்க மாட்ட போகிறாங்களா, எங்கிட்டா போகிறீங்க அப்படியே? பழுனே நீ தான் இழுத்து போறியா? பூச்சே பூச்சே திரும்ப பூச்சே திரும்ப திரும்ப அப்படி போ அப்படி ஓடு ஓடு போய் அங்கிட்டு போய் மெக்கராமே. நல்லா உச்சி வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அடிக்க ஆரம்பிக்க அடிக்க இருக்கும்போது நல்லா மேய்கிறாங்க. வெயில் வேறு வழியில் சீக்கிரம் மேய்ச்சி நல்லா போகணும். நம்ம வரிக்கு வர வரேன்டா அன்றைக்கெல்லாம் வந்தால் அவ்வளோதான், நாக்க தொக்க போட்டுருவா. அப்புறம் ஹான் இருப்பா, அவள் இழைச்சிக்கிட்டே இருப்பா. அவ்வளோ ஒத்துக்கணும் பாரு, சின்னவனே இழைக்கிறேன். வேற are you going? K போல்தே காய், எங்கே போகிற? நடுத்தரு நண்டே எங்கடி போகிற? நேராக போய்கிட்டா இருக்குடி. அந்த முள்ளுக்குள்ளே போடி, அங்கிட்ட நல்லா புல்லு கிடக்கு. குட்டியம்மா இங்கே வர்றி, இந்தா குட்டியம்மா குட்டியம்மா கடைசியில் கடைசியில் வர்ற. உன்னை விட்டுட்டு விட்டுட்டு போகிறான் பாரு. உங்கள் அம்மா பின்னாடி கூட போனால் பொழைச்சிக்கிருவ. டே எங்கே வர? இங்கிட்டு வா நண்டே, இங்கிட்டு போகிறாங்க வா உண்டு. இங்கிட்டு ஒருத்தர் இருக்கான் போல இருக்கி பாண்டே இருக்கே இங்கிட்டுறா இருக்க. வாடா வடக்கு முட்டி ராமசாமி ஒரு ஓடத்தை குண்டை டொம்பு டொம்புன்னு அதிர போகுது. ஒரு டும்பு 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 ஊற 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 பாரு இந்த வேகத்தில் ஓடுறான் பாரு. அப்படியே ஓடினா உடம்பு குறைஞ்சிரும். எங்கே இப்படி வேகமாக போகிறாங்களா? விஷப்புல் பக்கம் தான் போகிறாங்களா? ஒரே ஓட்டமாக போகிறாங்க. அந்த மூளை விஷப்புல் பக்கத்தில் போகிறாங்க. எங்கிட்ட அந்த புள்ள திங்கி ஆகாமல் இருந்தால் சரிதான், அங்கிட்டு திங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு தாங்க நல்லா அப்படியே புல் நல்லா இருக்குது. இந்த பக்கம் தான் எந்தமே கடை மாடு எந்த மாடு வரல போல. நல்லா புல் இருக்குது. இல்லாட்டினா என்ன வரைக்கும் இதெல்லாம் புல் காலியாக இருக்குமே இந்த வெயிலுக்கெல்லாம். மியா மியா ரியா மியா ரியா மியா. என்ன சின்னவளை சின்னவளை எதுக்கடி பயப்படுற? நான் என்ன கடிச்சா வச்சிருவேன். ஏய் வெள்ள மாட்டா ஊமச்சி மகனே ஊமச்சி மணி கருவச்சி என்ன தூக்கத்திலே ஒரு அடி மாயக்கா மாயக்கா பூச்சே ஓ பூச்சி காக்கா பூச்சி. ஊற ஊற மரத்தை பிடிச்சாயிடா, மரத்தை பிடிச்சாயிடா மரத்தை பிடிச்சாயிடா. ஊர்ற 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 ஊர்ற. ஏய் நண்டே எல்லாரும் உள்ளே போய்க்கிருக்கேன், நீ ஏன் பின்னாடி வந்துருக்க? ஒரு பிள்ளை உள்ளே எல்லாத்தையும் கடத்திருக்கு, நான் படுற பாடு இருக்கே. ஒரு பிள்ளை எல்லாரும் உள்ளே போயிட்டாங்கப்பா. நான் போய் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது, நீங்களும் போய் சாப்பிடுங்க. அதாவது நைட்டு சாப்பிடுங்க. என்ன பாவிகளா, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு வந்தேங்க. இதுக்குள்ளே இந்த ஸ்கைஃபாலு அப்படியே ரவுண்டு கட்டிட்டாங்க. அவ்வளோ இந்த தெனா விட்டெல்லாம் ஊர்ற சின்ன பிள்ளை எனக்கா எங்கேருந்து வந்துட்டாங்க. நம்ம பழைய ஓடைக்கு கூட்டி வந்துருச்சுங்க. இதெல்லாம் பாதியெல்லாம் நண்டு கிண்டு பெரிய வெள்ளம் அங்கே நல்லா மேயுது. இவங்க எங்கிட்ட ராவு ஆற்றுல பிறந்திருப்பாள் என்ன உசுர வாழ்க்கிறாளுங்க. அவ காணா தெனாவட்டு கூட இருக்கா. அந்த ஸ்கைஃபாலை காணோம். ஸ்கைஃபாலு புட்டுப்பால் குட்டுப்பால் எங்கே போயிடுச்சுன்னு தெரில.
ஊத்து ஏய் ஆத்தே தென்னா விட்டு என்ன பண்ணுற? ஓய் தென்னா விட்டு நீ வர வர சின்ன பிள்ளைனாக்கா ஓடி பழகிட்டேன். ஏ தாய் கிழவி ஸ்கைஃபாலு ராகுவாலாம் இங்கே தான் இருக்கேன். நீ எட்டு போட்டு காட்டிட்டா பாரு. எவ்வளோ சிவாங்க யாரா அவங்க வெட்டி கூட வச்சுருக்காங்க, இங்கிட்ட இருந்து வராங்க நினைக்கிறேன். இல்லை நம்ம பையன் தான்டா எட்டு போட்டு இங்கே இருந்து இங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே சுற்றி அந்த சவுக்காடு போய் முட்டி இங்கே வந்துட்டாங்க. நான் பாடுங்க ரோலக்ஸ் எல்லாம் நாங்களும் அங்கே சாப்பிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் இங்கிட்டு போய் இங்கிட்டு வந்துட்டாங்க. ரிக்கி மாமா, ஏ டிக்கி மாமா, டிக்கி மாமா, ரிக்கி மாமா, ஏலே டிக்கி மாமா, நெத்து எங்கடா இருக்காடா உனக்கு, உனக்காக கொடுக்குறேன்டா ஒரு ஞானத்து நெத்து. இங்கே வர்றா குத்தாருடா பிடிச்சாச்சுடா. உனக்கு மட்டும் ரெண்டு கீழே வந்துருந்தா இது ஒன்று எடுத்துக்க. உம்சை நீ எடுத்துக்கிட்ட, உன் பேரனை கொடுக்கணும்னு பார்த்தேன். பேரன் அப்பா வந்து கட்டிக்கிட்டே இருக்கான். இந்தோ உன் பேரனை கொடுப்போம். ரோலக்ஸே ரோலக்ஸு இப்போ மெயிர் ஆபத்தில் பாரு, வருது வர்றா. எடுத்துட்டானா கீழே வந்து எடுத்துடா எடுத்துடா. தாளுக்கு பாதி உனக்கு பாதி. இங்கே எடு ஐயா, கையை கடிக்காத. இந்த கீழே விழுந்துரு. எந்த கையை ஒரு சண்டை போட்டு வாங்குறியா? இந்த இருக்கு கீழே இருக்கு. ரெட்டை சளி கொடுப்போம். ரெட்டை சளி இரட்டை சளி சீக்கிரம் எடுத்துக்க எடுத்துக்க. வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. வாங்க நம்ம பழைய ஓடையில் தண்ணி கடந்து வந்தோம்ல, அந்த ஓடையை பார்ப்போமா? கிமுல பார்த்தா இப்போ கிபியில் பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். தண்ணி வத்திருச்சுங்க, பார்த்தா தெரியுதா எவ்வளோ தண்ணி வத்திருச்சு. அப்படியே இந்த பக்கம் கொடியை பாருங்கள், எப்படி கொடியெல்லாம் வளர்ந்துருச்சு. அப்படியே தண்ணியை நடந்தே கடந்து போயிடலாம். கடந்து போய் அப்படியே ஏற்றி தின்ன விடலாம். பார்ப்போம், இது ஒரு நாளைக்கு தின்ன விட்டு பார்க்கலாம். நல்லா தண்ணி வத்திருச்சுங்கிட்டலாம் பாருங்கள். முதல்ல தண்ணி அங்கே நெஞ்சு ஓரத்துக்கு வந்துருக்கும், அவ்வளோ இருந்துச்சு. தண்ணி நல்லா குறைஞ்சிச்சு. இதுலேருந்து கடந்து போனால் தின்னலாம் ஈரமாக இருக்குது. இவங்க ஏற்கனவே நொண்டுவாங்க, இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்காங்க. இந்த இதில் தின்ன விடலாம் நல்ல கொடி இருக்குது. ஆனால் இவங்க நிற்க மாட்டாங்க. இவங்க ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி இவங்கெல்லாம் அப்படியே வாள் எங்கிட்டு பூந்து அங்கிட்டு கரையில் ஏற்றிடுவாங்க. பாப்பா எப்படின்னு வந்துட்டாங்களா? அந்த வார்த்தை சொல்லி வாய மூல வந்துட்டாங்க வந்துட்டா வந்துட்டாங்க. மைக்கேல் மண்டையா குட்டியம்மா இந்த சூர்யா வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் என்னத்தான் சொல்ல. நான் நண்டே ரெஸ்டா ரெஸ்ட் எடுத்தியா? நண்டு பிராண்ட் நண்டு பிராண்ட் நண்டு வந்துட்டு என்னடி செல்ல குட்டி நீ செல்ல பிள்ளை தின்று என்னாச்சு? ரெண்டு எடுத்தப்பெல்லாம் சொல்கிற பச்சு கேட்குற. நண்டு நண்டு என்ன என்ன உம்சே உனக்கு வேணுமா உம்சே? நான் உம்சே இந்தா உம்சே உம்ஜி உம்ஜே இங்கே வாயா இந்தா உம்ஜே உம்ஜே இந்தா உம்ஜே இந்தா இந்தா தின்னு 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 சீக்கிரம் தின்னு. நம்முடைய கூட்டத்தை நோக்கி சில கிடைமாடுகள் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் அங்கிட்டு தூரமாக போய் காட்டுறேன். நேராக வந்துருக்கு நேராக வெள்ளாடை பார்த்தா மாடு செம்பிளால் பின்னாடி விரட்டியே வருமா. அது ஏன்னா பச்சை புள்ள தேடி வெள்ளாடு போகும்போது அது பின்னாடி இது வரும். இந்த வருது ஒன்று. நான் தண்ணி குடிக்கிறீங்களா? நண்டு ரிக்கி பாண்டே என்ன தண்ணி குடிக்கல நீயே? இவங்க குடிச்சிக்கிருக்காங்க வரு. இந்த திருச்சா வரட்டா வரு. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி என்ன நெத்து இல்லாடி செல்லக்குட்டி. என்ன சின்ன குதிரை ஐயா அம்மியா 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 என்ன ராசாத்தி நொன்றி அடி. காலை காட்டு காலை காட்டு காலை காட்டு தா முள்ளு இருக்கடி முள்ளு இருக்கு எடுக்கிறேன். சின்ன முள்ளு வேற ஒன்றும் இல்லை. என்னடா கத்துறா? வெள்ளமுடா வெள்ளமுடா உங்கள் அம்மா கூப்பிட்றாடா ஊமிச்சை. உம்மே என் புள்ள எங்கிட்டே போகிற கூட்டத்தோட திருறேன்றேன். அம்மா தண்ணி குடிக்க பாருமான்றியான். போய் தண்ணி குடிப்போ. நான் ஒரு பிளான் போட்டேன் நண்பர்களே. இன்றைக்கி பேசாமல் கரையில் ஏற்றி ஒரே தான் போயிடலாம், முள்ளுக்குள்ளே போடலாம். ஏன்னா நல்லா மேய்ச்சிட்டாங்க. போகிற போகலாம் அந்த கொடி தின்ட்டு போகலாம். இப்போ மணி கரெக்டாக மணி நாலு மணிக்கு மேலே ஆகுது. எதுக்கும் போய் ஏற்றி பார்ப்போம். தண்ணி கம்மியாக தான் இருக்கு, நல்லா ஏறிடுவாங்க என் பசங்க. நெஞ்சு தண்ணிக்குள்ளே வந்தவங்க அதெல்லாம் வர மாட்டாங்க. சர்வ சாதாரண அந்த என்னடா பசங்களா முடியா வாங்கடா, தண்ணிலாம் இல்லைடா. நினைக்கிறேன் என்னடா தண்ணிக்குள்ளே ஏற்றி போகிறானே இன்றைக்கி தண்ணிக்குள்ளே போட போகிறேன் நினைக்கிறேன். தண்ணிலாம் இல்லைடா வாங்கடா. ஏ இந்தா இங்கிட்டு வாண்டே, சும்மா வாண்டாண்டே. தண்ணிலாம் இல்லை வரு, கம்மியாக தான் இருக்கு. எப்படி தண்ணி பலூனு நீ இறங்குறியா? மொதா பலூன் பார்க்குறியா? ஆத்தி நம்மளை டெஸ்ட் பண்ண பார்க்குறியா? நம்ம ஒதுக்கிட்டு போயிடும். வா பலூனு, தண்ணியில் இல்லை. ஒரு வழியாக தண்ணியை கடந்தாச்சு. நம்ம அந்த வாரம் உள்ளே விட்டேன் கொடி தின்றா. நீ என்ன வரீங்களா? வாடா, இப்படி வாங்கடா. தண்ணிக்குள்ளே இறங்க, நடு தண்ணிக்குள்ளே தான் இறங்குவாங்க. கிட்ட வருவாங்களா? வா வா வா, அந்த வட்டா வரு, வா வட்டா வரு, அப்படியே ஒருத்தனா வா. சின்ன குதிரை வர மாதிரி தெரியல. சின்ன குதிரை பார்க்குறா, என்னடா இன்னைக்கு இறக்கி விட போறான்ட்டு. அப்படியே வா வா, ஓடியே வாங்க. நம்ம கபாலி வா வாண்டா கரெக்டாக பூந்து வந்துடுவாப்பா எந்த தண்ணிக்குள்ளேயும். பரவாயில்லையே, பேச்சை கேட்க மாட்டேன். இந்த புல்லுக்காக வருவான். வச்சு பலூனே வா, இவங்க வர்ற மாதிரி தெரியலையே, வர மாட்டேறாங்களே. ஏ வாங்கடா. பலூனை பிடிச்சி உள்ள இறக்கி விட்டேன். சூர்யா நையர்னா தள்ளுறது, நானே இறக்கிட்டேன். பல்ல விட புல்லு ஆகிட்டப்படான்னு தவிட்டே அவனா. வா வா வா, ஓடியா ஓடியா வாங்க வாங்க. சின்ன குதிரை பெரிய குதிரை தூக்கி விட்டாச்சு, ஏன்னா நனைஞ்சிரும். மற்ற அடுத்த சட்டை சொல்லி பிடிப்போம். குட்டியம்மா தவிடுவான்னு நினைக்கிறேன். தூக்கணுமா உன்ன? அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, வந்தாச்சு ஏறியாச்சு. தண்ணிலாம் இல்லை, உங்கள் மொழி கூட வராது. ஏப்படி போங்க. இந்த ஸ்கை பால் மட்டும் வரல, ரோலக்ஸ் சொல்ல. பாருங்க பச்சை புசேண்டு அப்படி நம்மளே திங்கலாம் போல இருக்குது. அப்படி கொடிங்க தின்னுங்கடா, பிடிச்சி இல்லைடா எக்கு போட்டுருங்கடா. எங்கடா கருவாச்சி கண்ணு மயிலாம் வந்தால் எக்கு போடுவா. கருவாச்சி அங்கிட்டு போகிறாளே, கருவாச்சி அங்கிட்டு போகாதா, டெக் டிரைவர்ஸ் அங்கிட்டு திரும்ப. எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த ஸ்கைஃபால் இறங்க மாட்டா. என்ன ஸ்கைஃபாலு எல்லாத்தையும் இறங்கி டெஸ்ட்டு பார்த்துட்டு நீ அப்புறம் கடைசியில் வரல பார்க்குற. நீயே அவன் பிளானை பார்த்தாலே தெரியுதுல்ல, இறங்கி தாண்டி ஆகணும் நீயே. நம்ம ஸ்கைஃபாலு இந்த தண்ணி வேணாம் எனக்கு, அந்த பொல்லு வேணாம், கொடி வேணாண்டா. மூணு கிளம்பி போயிட்டாங்க அந்த கடங்கை தாண்டி. ஐயோ அப்பா, போய் பிடிச்ச கொம்பை வச்சு பிடிச்சி இறக்கிட்டு வந்தேன். கொலையா கொண்டுட்டா சாமி. எப்பா எங்கே போயிட்டா, நான் வர மாட்டேனேன்ட்டா. வாடி நல்ல புல்லு எடுத்தா அப்போ பாரு, விழுந்து விழுந்து தின்னுக்கிருக்கா. குட்டியம்மா சின்ன வளர்ச்சி எங்கே வரீங்க? அத்தே உங்களுக்குலாம் எந்த புல்லு கொடுத்தாலும் வேணான்னு தான் சொல்லுவாங்க. பாரு எங்கே போகுது ஒரு பெரிய அமைச்சர் வெட்டு, எங்கடா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? அப்படி என்னடா வீட்டில் இருக்கு அப்படின்னு ஆஃபீஸில் இருந்து கையெழுத்து போட போறீங்களா? என்ன அவட்ட எங்கே வர? நில்லு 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 நில்லு, திரும்ப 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 இங்கிட்டு போ. நல்லா தின்னு மைக்கிலே, அப்புறம் போய் ஆஃபீஸில் கையெழுத்து போடலாம். நேராக போய் மேரா போடா. சூர்யா வேற யாருக்கோ எங்கடா போகிற அப்படின்னு ஆஃபீஸில் கையெழுத்து போட போகிற. போடா ஒரு ரவுண்டு வெயிரா வர்றா, நல்லா பசுமையாக இருக்குடா. ஏதோ ஒத்த கோலே கடிச்சா போமாடா, பொழுது ஓட்டும்டா. என்னடா படுத்துட்டு சின்னவனே வீட்டுக்கு போமாடா, கால் வலிக்குதா? ரெட்டு சொல்லி ரெடியாக இருக்கியா? ஒரு ரெடியாக ரெடியாக இருக்காங்க. அது மேலே ஹைட் ஆகி ஒரு யாரும் கேட்க மாட்டாங்க நண்பா. நீங்க அடக்க முடியாது, நல்லா மேய்ச்சிட்டாங்க. அதுக்கு தான் இந்த ஓட்டம் ஓடுறாங்க இவங்க, இந்த தெரிந்த மாட்டாங்க. வா புள்ளுனே, ஓடியா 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 ஓடியா. நல்லா புதரா இருக்கே. ஆத்தாடி ஆத்தா, எப்படா மேலே ஏற்றிங்க? பாதையை பார்த்துட்டு நீங்கள் கில்லாடி தாண்டா எப்படியா ஏறுறாங்க. எப்படா ஏறுறீங்க? வர்றா ஏட்டாங்கடா. எங்கிட்டோ பார்த்து ரெண்டு குதிரை ஏறு நில்லு, வரேன் நில்லு, தெனாவட்டு நில்லு. பாருங்க எப்படி வர்றாங்க, எனக்கு முன்னாடி முந்திட்டு வீட்டுக்கு ஓடணும்னு பார்க்குறாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுங்க, ரொம்ப புண்ணியமாக போகும். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கிறேன். அம்மா ஓடியா போலுனே கடைசியில் வர எல்லாம் நல்லா மேய்ச்சிட்டாங்க. ஆ பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு புது வேலை சந்திப்போமா நண்பர்களே. பாய் பாய் பாய்.